ஆண்களின் தாடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளர எளிய டிப்ஸ். ஆண்கள் பொதுவாக 18 வயதினை அடைந்த உடனே அவர்களின் மீசை மற்றும் தாடி வளரத் தொடங்கும். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் வளரும். பெரும்பாலானோர் தாடியின் வளர்ச்சியை உடனடியாக அதிகரிக்க எண்ணுவார்கள். மேலும் தாடி அடர்த்தியாக இருந்தால் மட்டுமே பார்ப்பதற்கு அழகான தோற்றமளிக்கும். தாடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளர சில வழிமுறைகளை இப்போது பார்க்கலாம். நெல்லிக்காய் பொடி மற்றும் தேங்காய் எண்ணெயை 3 நிமிடம் கொதிக்க வைத்து ஆறியவுடன் தாடியில் தடவி குளிர்ந்த நீரால் கழுவினால் தாடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளரும். நீரில் கருவேப்பிலையை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்து தினமும் குடித்து வந்தால் தாடி கருமையாக வளரும். கருவேப்பிலையை தேங்காய் எண்ணெயில் சேர்த்து இதமான தீயில் சுட வைத்து அதை தாடியில் மசாஜ் செய்தால் நல்ல மாற்றத்தை உணர முடியும். பசுவிலிருந்து கிடைக்கப்படும் வெண்ணெய் பயன்படுத்தி தாடியில் 5 நிமிடம் மசாஜ் செய்து 30 நிமிடங்கள் கழித்து நீரில் கழுவினால் தாடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளரும். மோருடன் கருவேப்பிலையை சேர்த்து இதமான தீயில் கொதிக்க வைத்து குளிர்ந்ததும் தாடியில் மசாஜ் செய்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். மேலே சொன்ன அனைத்து கலவைகளையும் தாடிக்கு மட்டுமல்ல தலைமுடிக்கும் பயன்படுத்தலாம். இப்படி செய்வதன் மூலம் முடியின் ஆரோக்கியம் அதிகரித்து கருமையாகவும் அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.